வனத்துறை அதிகாரிகள் இதனை தடுப்பதால் இந்த தென்காசி மற்றும் Tirunelveli மாவட்டத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பெருத்த வேதனையோடும் மன வருத்தத்தோடும் இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சராகிய தாங்கள் வனத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனடியாக உத்தரவிட்டு சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு சாமி கும்பிடுவதற்கு எந்த தடையும் இல்லை என்ற அறிவிப்பை தயவு செய்து உடனடியாக நீங்கள் அறிவித்திட வேண்டும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Hari Nadar, தலைவர், சத்திரிய சான்றோர் படை கட்சி. மாண்புமிகு தமிழக முதல்வர் mk stalin அவர்களின் பணிவான கவனத்திற்கு, Tirunelveli மாவட்டம் பாபநாசம் வனப்பகுதியில் அமைந்துள்ள சொரிமுத்து அய்யனார் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவிலாகும். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை அன்று தென்காசி மாவட்டம் Tirunelveli மாவட்டத்தை சார்ந்த சுமார் 250க்கும் மேற்பட்ட கிராமத்தில் உள்ள ஊர் பொதுமக்களுக்கு குலதெய்வமாக இந்த தெய்வத்தை வணங்கி வருவது வழக்கமாக இருக்கிறது. கடந்த 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இங்குள்ள ஊர் பொதுமக்கள் ஆடி அமாவாசையை முன்னிட்டு சொரிமுத்து அய்யனார் திருக்கோவிலுக்கு சென்று குடும்பத்தோடு அங்கு சென்று சாமி கும்பிடுவது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் கடந்த கொரோனா காலகட்டத்தில் கொரோனாவை காரணமாக காட்டி வனத்துறையினர் பக்தர்கள் சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிடுவதற்கு தடை விதித்திருந்தார்கள். கொரோனா காலங்கள் மாறினாலும் கூட அந்த தடை இன்று வரை வனத்துறையினாலும் அப்பகுதியில் உள்ள காவல்துறையினராலும் பக்தர்களுக்கு அந்த தடை நீக்கப்படாமல் இருக்கிறது. வருகிற ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஆடி அமாவாசையை முன்னிட்டு சொரிமுத்து ஐயனாரை குலதெய்வமாக வழிபடக்கூடிய பக்தர்கள் அனைவரும் குடும்பத்தோடு சாமி கும்பிட ஏதுவாக மாண்புமிகு முதலமைச்சராகிய தாங்கள் வனத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனடியாக உத்தரவிட்டு Sorimuthu Ayyanar கோவிலுக்கு சாமி கும்பிடுவதற்கு எந்த தடையும் இல்லை என்ற அறிவிப்பை தயவு செய்து உடனடியாக நீங்கள் அறிவித்திட வேண்டும். ஏனென்று கூறினால், காலம் காலமாக இந்த குலதெய்வ வழிபாடு நடைபெற்று வருகிறது. அந்த ஆடி அமாவாசைக்கு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே குடும்பத்தோடு சென்று அங்கு கோவிலில் குடில் அமைத்து அங்கு தங்கியிருந்து சாமியை கும்பிட்டு வருவதுதான் வழக்கம். வனத்துறை அதிகாரிகள் இதனை தடுப்பதால் இந்த தென்காசி மற்றும் Tirunelveli மாவட்டத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பெருத்த வேதனையோடும் மன வருத்தத்தோடும் இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக வனத்துறை அமைச்சர் அவர்களிடம் எடுத்து கூறி சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரிகளிடம் எடுத்து பேசி இந்த தடை உத்தரவை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இந்த சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு காவல்துறையினராலோ அல்லது வனத்துறை அதிகாரிகளாலோ எந்த ஒரு பாதிப்பும் சாமி கும்பிடுவதற்கு இல்லாமல் அவர்களுக்கு சாமி கும்பிடுவதற்கு ஏதுவாக அனைத்து வசதிகளையும் வனத்துறை அதிகாரிகள் செய்து தர மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் சார்பாகவும் எங்களின் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.